கர்த்தரின் கிருபை மேலானது. மரியாள் தன்னை தேவனுக்கு அடிமை என்று அடையாளப்படுத்துகிறாள். ஆகையால் தேவதூதன் மரியாளை கிருபை பெற்றவளே வாழ்க என்று வாழ்த்துகிறான். யோவான் ஸ்நானன் அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று தன்னை தாழ்த்த, தாயின் வயிற்றில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் இல்லை என்று இயேசு கிருபையின் வார்த்தையை பேசுகிறார். பரிசுத்தவான்கள் எல்லோரிலும் சிறியவனாகிய நான், பவுல் தன்னை தாழ்த்துவதை பாருங்கள். ஆகையால் புதிய ஏற்பாட்டில் 12 கடிதங்களை சபை சீர்திருத்தத்திற்காக எழுத பவுலுக்கு தேவன் கிருபை செய்தார். நீதிமான் என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போது கர்த்தருடைய கிருபை நீதிமானை தாங்கும். கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்து அப்போஸ்தல ஊழியத்தை பெற்று ஜனங்களை விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ண கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார் என்று பவுல் ரோம நிருபத்திலே பதிவு செய்துள்ளான். கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் கிருபை பாராட்ட நாங்கள் அதற்கு தகுதி பெற தயவு பாராட்டுவீராக. ஆமேன்.